எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? இந்த ஃப்ளட்டில் உங்களோட பணி என்னவா இருந்தது?
சார், நான் கோயம்புத்தூரில் ஒரு டூ வீலர் ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன், கராஜ் வச்சுருக்கேன்.
சரி சரி.
காந்திபுரத்தில் என்னோடய ஒர்க் ஷாப்.
ம்.
நான் என்ன பண்ணுவேன், அந்த ஃப்ரீயாக இருக்கிற டைம்லலாம் இன்ஸ்டாகிராமில் வண்டி எப்படி மெயின்டைன் பண்ணுங்கிறத பற்றி சின்ன சின்ன ரீல்ஸாக போட்டே இருப்பேன்.
ம். ஓ.
அப்போ என்னாச்சு, ஃபஸ்ட் டைம் வந்து சென்னையில் ஃப்ளட் வந்துச்சு.
ம்.
அப்போ என்ன என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, தண்ணியில் இருக்கிற வண்டியை எப்படி ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணுறது, அந்த மாதிரி வீடியோ எனக்கு போடுங்கன்னு சொல்லி என்னோடய ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க.
ஆ. நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
ஆமாம், அந்த ஐடியாவே எனக்கு அங்கே தான் வந்துச்சு.
தண்ணியில் இருக்குது, மழை 2 நாள் எடுக்கலைன்னா. ஆ.
சரி, இது வீடியோ போட்டு இவங்க ரெடி பண்ணி, ஏன்னா இந்த டைமில் முடிஞ்சவங்க சாப்பாடு எல்லாமே கொடுக்குறாங்க, இது நம்மளோட தொழில், நம்மளும் அண்ணா மின்சாரத்துறையிலேருந்து பேசினாரு, நம்மளும் மெக்கானிக் தானே, ஏதாவது ஒன்று பண்ணுவோம்னு சொல்லி அப்போது ஃபஸ்ட்டு சென்னை கிளம்பி போனாங்க, ஒரு நாள் கேம்ப்பு.
சரி சரி. ஆமாம். ஆ. ம். சரி. ஓ.
அது வந்து என்னோடய இன்ஸ்டாகிராமில் நிறைய வீடியோ போட்டிருந்தேன்.
ஆ.
அப்புறம் திருப்பி அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலையும் ஓவர் ஃப்ளட்டுன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறது, மெசேஜ் பண்ணுறது அதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
திருநெல்வேலிலையும். ம். ம். ஆ.
அப்புறம் அவங்களே சொன்னாங்க, திங்கக்கிழமை வராதிங்க, செவ்வாய்க்கிழமை நைட்டு கிளம்பி வாங்க, ஏன்னா தண்ணி ஓவராக இருக்கும், நீங்களும் வந்து
ம். ஆமாம், இங்கே யாருமே உள்ள எங்கேயும் பல கிராமங்களுக்கு போக முடியாமல் தான் இருந்துச்சு.
ஆமாம் நீங்களே எங்கேயும் போய் ஒர்க் பண்ண முடியாது, அதனால் செவ்வாய்க்கிழமை காலையில் இங்கே வர மாதிரி வந்தீங்கன்னா தான் நீங்கள் ஓரளவுக்கு இங்கே வண்டிகளை ரெடி பண்ணி கொடுக்க முடியும்னு சொன்னாங்க.
2-3 நாள் வந்து. ம். ம். ம்.
அப்புறம் வர வழியில் என்னை இங்கேருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி கைட் பண்ணிட்டே இருந்தாங்க.
இப்போ இவங்க நண்பர்கள் 2 பேரும் மெக்கானிக்ஸு.
அப்புறம் ஆமாங்க சார், ஆமாங்க, நான்
அங்கே நீங்கள் கோயம்புத்தூர், திருப்பூர். இப்போ நீங்களும் அதில் தான் கான்டாக்ட் ஆகிறீங்களா இல்லை ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸா?
இல்லை, இன்ஸ்டால.
ஓ.
இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்த்து நான் இந்த மாதிரி திருநெல்வேலி வேலை செய்ய போகிறேன்னு சொல்கிறப்போ என் கூட கனெக்ட். இவங்க மட்டும் இல்லை, கூப்பிட்டதுனால கம்மியாக வந்திருக்காங்க.
ஆ ஆ.
ஆனால் ரெஸ்கியூ பண்ண வர்றப்போ 18 பேர் வந்தாங்க.
எவ்வளோ நண்பர்கள் அப்படி சேர்ந்து வந்தீங்க? ஓ.
சென்னை ஆத்தூர்கிட்ட இருந்தெல்லாம் வெறும் பைக்லேயே மழையில் நனைச்சிட்டே எல்லாம் வந்து என் கூட சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் ஒர்க் பண்ணாங்க.
ஓ.
இந்த
எத்தனை நாள் இங்கே இருந்தீங்க? எவ்வளோ வாகனங்கள் அப்படி சரி பண்ணியிருப்பீங்க?
3 நாள் இது ஒர்க்குங்க சார்.
ஆ.
3 நாளைக்கு மேலே இருக்கலான்னு முடிவு பண்ணால் யார் கையிலையும் பணமும் இல்லை, ரெண்டாவது ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க, தண்ணியிலேயே வண்டி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்க.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம். ம்.
இவரெல்லாம் இந்த அண்ணன் மெக்கானிக் கிடையாது, திருநெல்வேலியில் ஒருத்தர்.
ஆ.
ஃபஸ்ட் டைம் நான் அங்கே போய் இறங்கணுன்னா எனக்கு கால் பண்ணவங்க யாருக்குமே அதுக்கப்புறம் காலே போகலை.
ஆ.
நான் இங்கே வந்து அவங்கள ரீச் பண்ணி நான் எங்கே வரணும்னு கேட்டப்போ, ஆனால் ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க ரயில்வே ஜங்ஷன் பின்னாடி ஒரு ஏரியா சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ. சரி சரி. ஆ. ஆ.
அப்போ நான் அங்கே போனப்போ இவரை பார்த்தேன். நான் இந்த மாதிரி வண்டி ரெடி பண்ண வந்திருக்கேங்க, ஒரு கேம்போட வந்திருக்கோம், இங்கே பக்கத்தில் ஏதாவது வண்டி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் பண்ணி கொடுக்குறோன்னா, இவர் அந்த நாங்கள் அங்கே இருக்கிற இடத்துலேருந்து நகராமல் ஒரு பெரிய இடம் எங்களுக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்து மேக்ஸிமம் சுற்று வட்டாரத்துல இருந்த எல்லா வண்டியும் கொண்டு வந்துட்டார்.
ஓ. ஆ. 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 ஓ.
இவர் மேக்ஸிமம் கூப்பிட்டு வந்தது இவர் சைட்லேருந்து வந்தது அந்த மக்களோட வண்டி ஒரு 180 வண்டி திருநெல்வேலியில் மட்டும் வந்திருக்கும் ஒரு நாளில்.
ஓகே. ம். ம். ம்.
நாங்கள் ஒரு 20 பேர் சேர்ந்து அதை மேக்ஸிமம் முடிச்சு கொடுத்தோம்.
ம். ஓகே.
இந்த 3 அதுக்கு அடுத்த நாள் நாங்கள் தூத்துக்குடி போகிறோன்னு சொன்னப்போ கூட இவரும் எங்களோட சேர்ந்து கிளம்பி வந்துட்டார்.
ஓகே.
இது உங்களுக்கு தெரியாத ஊர், நானும் வந்து உங்களோட ஹெல்ப் பண்ணுறேன், எனக்கு மெக்கானிக் ஒர்க் தெரியாது.
ம். ஆனால் அவர் யாருன்னே தெரியாது.
இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு அன்றைக்கி திரும்பி போகும்போது நல்ல நண்பர் ஆகிட்டார் அவர்.
ஆ. இவர் எப்படி பிடிச்சிங்க?
என்னோட பேர் ஸ்டீஃபன். நான் வந்து குனியமுத்தூரில் எஸ்எம் ஆட்டோமொபைல்னு கேரேஜ் வச்சுருக்கேன்.
ம். சரி சரி.
ஸோ அண்ணன் வந்து இன்ஸ்டாவில் வந்து அதிகமாக வீடியோ போடுவார். ஸோ அதை பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி ஃப்ளட்டுக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு போகிறேன், வர இஷ்டம் இருக்கிறவங்க வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு.
ம்.
ஸோ அதை பார்த்துட்டு அவர் கூட ஜாயின் ஆகி போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் கூட சேர்ந்து வந்து அந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்தோம்.
ம்.
இல்லை
என்ன ஒரு நாளைக்கு வருமானம் என்ன கிடைக்கும் உங்களுக்கு? இப்போ நீங்கள் திருப்பூரில் வேலை பார்க்குறீங்க, ஒரு சராசரியாக வருமானம் அப்படின்னா ஒரு
ஒரு நாளைக்கு என்ன ஒரு 500 இல்லை 700 அந்த ரேஞ்சு கிடைக்கும்.
கிடைக்கும். ஆ.
சப்போஸ் வேலை இல்லாமல் இருக்கும் அந்த நேரத்தில்.
ஆ. இப்போ அதெல்லாம் இல்லாமல் தான் வர்றோம் இங்கே.
ஆமாம்.
இப்போ 4 நாள் வந்தோம்னா எதுவும் கிடையாது, நம்ம மற்றவங்களுக்கு வேலை பண்ணி கொடுக்குறோம்.
சப்போஸ் இப்போ நான் இங்கே தூத்துக்குடியில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் இப்போ நான் என்ன கஷ்டப்படுவேன் அப்படின்னு கற்றுக்கலாம் அப்படின்றக்காக நாங்கள் வந்துட்டோம் டேரெக்டாகவே.
ம் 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 நிச்சயமாக எல்லாரும் சேர்ந்து அவரை பாராட்டுறோம்.
இது முழுக்க முழுக்க அண்ணன் தான் ஹெல்ப் பண்ண ஆச்சுட்டு வந்தாங்க. அண்ணனுக்கு ஒரு thanks சொல்ல விரும்புகிறேன்.
அவர் மட்டும் இல்லை, நீங்கள் இருக்கிற எல்லாருடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. நான் ஏன் அதை குறிப்பிட்டேன்னா, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் இருக்கலாம், மனசு இருக்கணும். நம்மகிட்ட எதுவும் இல்லை, ஆனால் நான் போய் நிற்கிறேன் அப்படின்னு இத்தனை பேர் வந்திருக்கீங்க.